இரண்டாம் மரணம் என்று சொன்னா சாப்டர் க்ளோஸ் ஆகணும் இல்லையா? அப்ப எதற்காக பைபிள் நித்திய நித்திய வேதனை என்று சொல்லுது? ஒன்னு நித்திய நித்திய வேதனை என்று சொல்லும் போது இரண்டாம் மரணம் என்ற வார்த்தை வரக்கூடாது. இரண்டாம் மரணம் என்ற வார்த்தை வரும்போது நித்திய தண்டனை என்ற வார்த்தை வரக்கூடாது. அப்படின்னா நரகம் என்றால் என்ன? ஏனவைதான் இந்த மீட்டிங்கை மிஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ இந்த மீட்டிங் ரொம்ப அவசியம். ஸோ மிஸ் பண்ணிக்காம இந்த மீட்டிங்ல பங்கு பெறுங்க. தொண்ணூத்தி ஐந்தாவது சத்தியத்தின் பெருவிழா. ஒருவேளை நரகம் நித்தியமாக இருந்தால் அவ்வளவு மில்லியன் மில்லியன் கணக்கான ஆத்துமா என்ன செய்யப்படும்? எதற்காக இறைவன் நித்திய தண்டனை என்ற அர்த்தத்தில் பேசினார்? எதற்காக அதே நித்திய தண்டனை என்கிற நரகத்தை பைபிள் ஏன் இரண்டாம் மரணம் என்று ஏன் அழைக்கிறது?